Welcome ThiThi media. Captain Vijayakanth அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பொதுவாக பாதுகாப்பு அதிகமாக இருப்பதில்லை. ஏனென்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தாலே அந்த ஏரியாவில் மொத்த பாதுகாப்பும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அங்கு எத்தனை பேர் நின்றாலும் அந்த இடத்திற்கு கரெக்டாக வந்து ஒரு குரல் கொடுத்து ஏய் அப்படின்னு ஒரு ஒத்த சவுண்டு விட்டால் போதும், அந்த இடத்துல யாரும் நிற்க மாட்டாங்க, கலாட்டா பண்ண மாட்டாங்க. பொதுவாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்றாலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தால் அந்த ஏரியாவில் ஐயோ சினிமாக்காரங்கன்னு சொல்லி கலாய்க்கிறதுக்கு நிறைய டீம் வரும், நிறைய பேர் சரக்கு அடிச்சுட்டு வருவாங்க, நிறைய மாதிரி ரகளை பண்ண கேஸ்லாம் வரும். அந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்காருன்னு தெரிஞ்சால் 10 அடி தள்ளியே நிற்பாங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேச மாட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கோவம் வரும், ஒரு டயத்தில் யோசிச்சாருன்னா பட்டுன்னு அடிச்சுவார். அது எவ்வளோ பெரிய ஊர் எந்த இடம்லாம் பார்க்க மாட்டார், டக்குன்னு இறங்கி அடிச்சிருவார். அந்த மாதிரி ஒரு தைரியமான மனிதன். அவர் இருக்கனால ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லோரும் தைரியமாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலை செய்தா இருந்தாலும் தைரியமாக செய்யக்கூடியவராக இருப்பாங்க. ஏன்னா கேப்டன் இருந்தால் அத்தனை பேருக்கு ஒரு சமமாக ஒரு நல்ல மனிதனாக இருந்து ஒரு பாதுகாவலராக இருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.